தேசிய கொடியிலுள்ள சிறுபான்மை இனங்களை குறிக்கும் நிறங்களை நீக்கிவிட்டு சிங்கக்கொடியை வடக்கில் ஏற்ற முடியும் என்றால் தமிழீழ விடுதலை புலிகளின் பெயரை நீக்கிவிட்டு ஏன் புலிக்கொடியை தமிழ் மக்கள் ஏற்ற முடியாது என கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நிதியமைச்சின் கீழான ஒழுங்கு விதிகளை அங்கீகரிப்பதற்கான பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த 18ஆம் தேதி தென்னிலங்கையிலே இருந்து வந்த ஒரு குழுவினர் Killinochchi யினுடைய தெருக்களிலே இருக்கின்ற பல மின் கம்பங்களில் சிங்கக்கொடிகளை கட்டினார்கள். நான் சிங்கக்கொடிகளை பிழையாக சொல்லவில்லை. சிங்கக்கொடி என்பது அங்கே கட்டப்பட்ட கொடிகள். இங்கே இது வாழுகின்ற தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் குறிக்கின்ற நிறங்கள் எதுவும் இல்லாமல் தனியான சிங்கக்கொடிகளை அங்கே அந்த கம்பங்களிலே கட்டினார்கள். கட்டுகின்ற பொழுது போலீசார் பார்த்து கொண்டு நின்றார்கள். ஏன் இந்த நாட்டினுடைய பிரிவினையை தூண்டுகின்ற, இனவாதத்தை தூண்டுகின்ற இவ்வாறானவர்களை ஏன் போலீசார் கைது செய்து விசாரிக்கவில்லை? இதுவரை இந்த நாட்டிலே இனவாதம் பேசி மக்களை அழிக்க முனைகின்ற, நாட்டிலே குழப்பம் விளைவிக்க நினைக்கின்ற ஞான சார தேரருக்கிட்டே போலீசார் செல்ல முடியாமல் இருக்கிறார்கள். ஆனால் அப்பாவியான எழில்ராஜன் உடனடியாக கைது செய்யப்படுகிறார், விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார், விரட்டப்படுகிறார். இந்த நாட்டில் இருக்கின்ற இரண்டு முரண் நிலைகளை நீங்கள் மிக கவனமாக இங்கே பார்க்க வேண்டும். நான் கேட்கிறேன், இந்த நாட்டிலே சிங்கக்கொடிகள் தமிழர்களுக்கான நிறமும் முஸ்லிம்களுக்கான நிறமும் இல்லாமல் சிங்கக்கொடிகளை பறக்கலாம் என்றால் தமிழீழ விடுதலை புலிகள் என்கிற பெயர் இல்லாமல் புலிக்கொடிகளை தமிழர்கள் பறக்க விடலாம் தானே? ஏன் அதில் என்ன தடை இருக்க முடியும்? ஆகவே இந்த நாட்டிலே இருக்கின்ற சூழல் தமிழர்களுக்கு ஒரு சட்டம், முஸ்லிம்களுக்கு ஒரு சட்டம், சிங்களவர்களுக்கு ஒரு சட்டமாக இருக்கக்கூடாது.